ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் நியூ இயர் எப்படி போச்சு? நாங்கள் வந்துட்டு நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண மாட்டோம். என்ன இருந்தாலும் இன்றைக்கி நல்ல நாள், கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்றதுக்காக சாப்பாடு மட்டும், லஞ்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா செஞ்சுருந்தேன். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். நெய் சோறு செஞ்சுருக்கேன். அதாவது பஹாரியா கிடையாது, நெய் தேங்காய் பால்லாம் போட்டு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் மட்டன் குழம்பு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் மா மாங்காய், முருங்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு தால்ச்சா வச்சுருக்கேன். கொஞ்சம் மட்டன் பீஸும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சிக்கனில் வந்து பெப்பர் சிக்கன் மாதிரி பண்ணிவிட்டு பாயில்டு எக் பண்ணிட்டு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டனில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கூட்டு மாதிரி செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா chicken sixty five. New year அதுமா லன்ச் ரெசிபிஸ் வந்து இதுதான். எல்லாருமே வந்து வீட்டில் இருந்ததுனால கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ்லாம் செஞ்சுருந்தேன். காடை வந்துட்டு கிடைக்கல. ஸோ இதுதான் வந்துட்டு லன்ச்சு வந்து இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சது. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பெஷலாக வந்து எதுவும் செய்யலை, எப்போவுமே செய்கிறது தான். ஸோ இன்றைக்கான லன்ச் ரெசிபிஸ் வந்து இதுதான், நியூ இயர்க்கான லன்ச் ரெசிபிஸ். குழந்தைங்க வந்து கேக் வேணும்னு கேட்டதுனால முன்னாடி நாளே வந்துட்டு கேக் வாங்கி சாப்பிட்ருந்தோம். அதுக்கான பிக்சர்ஸும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது கே கேக் வந்து பேலன்ஸ் இருந்தது, அதுவுமே நாங்கள் மறுநாள் வந்து சாப்பிட்டோம். ஸோ எல்லோரும் எப்படி நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணீங்க? எல்லாருக்கும் ரொம்ப நல்லபடியாக போச்சா? எல்லாருக்கும் வந்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.